ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னடா இது வாய்ஸ் புதுசாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? நான் ராஜுமாவோட பொண்ணு பேசுகிறேன். அவங்க தான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுடின்னு சொன்னாங்க. இப்போ அவங்க கொஞ்சம் ஒர்க் விஷயமா பிஸியாக இருக்கிறதுனால அவங்களுக்காக நான் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா தேங்காய் பால் ரசம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னா காஞ்ச மிளகாய், பூண்டு, தனியா, மிளகு இதெல்லாம் வந்து தனியாக எடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து புளி தேவையான ஒரு எலுமிச்சை பழம் சைஸ்க்கு புளி எடுத்துக்கோங்க. அப்புறம் தக்காளி பழமாக பார்த்து மூணு தக்காளி எடுத்து நல்லா கரைச்சிக்கோங்க. நல்லா பழ தக்காளியாக பார்த்து நல்லா கரைச்சிக்கோங்க, அப்போ தான் வந்து நல்லா இருக்கும். அதுக்கப்புறமா வந்து மஞ்சத்தூள் தேவையான அளவு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து தக்காளி கரைக்க கஷ்டமாக இருந்தது, புளி வந்து அந்த டைமுக்கு வந்து ஊற வைக்கல அப்படின்னா நீங்கள் சுடுதண்ணியில் போட்டு கூட எடுத்து நீங்கள் இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கலாம். அப்பயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி கரைச்சாலும் நல்லா வரும். கரைக்க தெரியாதவங்க அதில் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க, இது ஒரு ட்ரிக்கு. அதுக்கப்புறம் வாணலில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா வந்து எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக கடுகு போடுங்க. கடுகு வந்து நல்லா பொரியணும். நல்லா பொரிஞ்சு நல்லா வெடிக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் அது பார்த்திங்களா பபுள்ஸ் மாதிரி வருது, இந்த மாதிரி இருக்கணும். இந்த டைமில் கருவேப்பிலை கொஞ்சமாக போடுங்க. அப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சமாக, காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய். சின்ன வெங்காயம் வந்து உடம்புக்கும் நல்லது. பட் இன் இன்னும் வந்து என்ன பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு கொடுக்கும் சின்ன வெங்காயம். அதனால் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக வந்து பச்சை மிளகா, காரத்துக்கேற்ப உங்கள் உங்கள் உங்களோட காரத்துக்கேற்ப பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இதை நல்லா போட்டு வதக்குங்க. நல்லா வதக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருப்போம்ல நம்ம மிளகா, தனியா, பூண்டெல்லாம், அதை அரைச்சி வச்சதை இதில் போட்டுக்கோங்க. அதை போட்டுட்டு நல்லா வதக்கணும். ம மசாலா வாசனைலாம் உங்களுக்கு அதை வதக்கும் போதே தெரியும். ஆ சூப்பராக ஸ்மெல் வருது. இதே மாதிரி உங்களுக்கும் ஸ்மெல் வரும்னு நினைக்கிறேன். நல்லா இந்த மாதிரி வதக்குங்க. அந்த ஸ்மெல் வர வரைக்கும். அந்த ஸ்மெல் அதுக்கப்புறம் தான், அப்போ தான் டேஸ்ட் நல்லா கொடுக்கும். நல்லா வதங்கினா தான். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல புளி தக்காளி பழ கரைச்சல், அதை அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து இது வந்து தனியாக ஒரு வாணலில் நம்ம மாற்றி வச்சுக்கலாம். ஏன்னா கொதிக்கணும்ல, அதுக்காக தனியாக ஒரு வாணலில் மாற்றி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து தேங்காய் பால் வந்து கெட்டியாக இருக்கணும். நிறைய தண்ணி ஊற்றி தேங்காய் பால் அரைக்கக்கூடாது. மொதல் ரெண்டு வாட்டி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைப்போம்ல, அந்த தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. அந்த தேங்காய் பால் எடுத்து இந்த ரசத்தோடு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறமா நல்லா கொதிக்கணும்னா இப்போ நம்ம ரசம் வந்து கொஞ்சம் லைட்டாக அந்த பபுள்ஸ் மாதிரி வரும்போதே நம்ம எட எடுத்து வச்சுருவோம்ல, கொதிச்சா வந்து கசப்பு தெரியும் நமக்கு. அந்த மாதிரி அந்த அளவுக்கு இல்லாமல் லைட்டாக அந்த மாதிரி வரும்போது எடுத்து வச்சுருங்க. அவ்வளோதான் சுவையான தே அவ்வளோதான் சுவையான தேங்காய் பால் ரசம் ரெடி. என்னடா இது ரெசிபி புதுசாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? எங்களுக்கும் அப்படி தாங்க இருந்துச்சு. நாங்கள் ஒரு கல்யாண ஃபங்க்ஷன் போயிருந்தோம். அங்கே இந்த ரெசிபி நாங்கள் சாப்பிட்டு பார்த்ததுக்கப்புறமா அங்கே உள்ள சமையல்கார்கிட்ட கேட்டுட்டு எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நாங்களும் இந்த ரெசிபியை சமைச்சு பார்த்தோங்க.
சூப்பராக வந்துச்சுங்க. அதான் உங்களுக்காகவும் செஞ்சு இந்த வீடியோவை அப்லோட் பண்ணோம். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில் எல்லோரும் ஒரு வாட்டி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends, thank you.